بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரும் புகழ்ச்சியும் வல்ல நாயகனாகிய அல்லாஹுவிற்கே உரித்தாகட்டும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் இந்த உலகத்திற்கு இறுதி தூதராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற அண்ணலன் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக அல்லாஹு நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவினை நிறைவேற்றுவதற்காக இங்கு ஒன்று குழுமி இருக்கும் நம்மவர்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, திருமறை குரானினுடைய சூரத்துல் மாஇதா 5வது அத்தியாயத்தில் 105வது வசனத்தில் அல்லாஹு ஒரு கருத்தை பேசுகிறார். ஒவ்வொரு முஸ்லிம்களும் தங்களுடைய உள்ளத்தில் ஆழ பதிய வைக்க வேண்டிய கருத்து. நாம் எந்த திருமறை குரான் வசனத்தை படித்தாலும் சரி, நாம் எந்த சொற்பொழிவுகளை யாருடைய சொற்பொழிவுகளை கேட்டாலும் சரி, எத்தனை மணி நேரம் நாம் பயான் கேட்டாலும் சரி, அல்லாஹு சொல்லக்கூடிய இந்த அறிவுரை எல்லா நபர்களுடைய உள்ளத்திலேயும் ஆணித்தரமாக பதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த வசனத்தில் பேசுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, யாரெல்லாம் அல்லாஹுவை இறைவனாக அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் முகம்மது அவர்களை இறை தூதராக எடுத்துக்கொண்டீர்களோ அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய மக்களே, அலைக்கும் அன்புசக்கும், உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து பாருங்கள், உங்களை குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுகிறான், உங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். லா யதுர்ருக்கும் மல்லல்ல இதஹ்தைத்தும், நீங்கள் நேரான பாதையில் நடந்து விட்டால், நீங்கள் சரியாக இருந்து விட்டால் உங்களை யாரால் வழிகெடுக்க முடியும்? உன்னை பற்றி நீ யோசிச்சு பாரு. உன்னை குறித்து நீ யோசிக்கின்ற பொழுது உன்னிடத்தில் இருக்கிற தவறுகள், நீ செய்யாமல் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாவற்றையும் யோசித்து பார். நீ நேரான பாதைக்கு வந்துவிட்டால் உன்னை நன்மை செய்ய விடாமல் யார் தடுக்க முடியும்? தீமையின் பக்கம் உன்னை யார் அழைக்க முடியும்? முதலில் உங்களை குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் ஆணித்தரமாக பதிய வைக்கிறான். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் அடுத்தவருடைய குறைகள் எல்லாவற்றையும் பேசுகிறோம் இல்லையா? பக்கத்து வீட்டில் இருக்கிறவன்ட்ட என்ன குறை, பக்கத்தில் தொழுகிறவர்கிட்ட என்ன குறை, பக்கத்து வீட்டு அம்மா என்ன பேசுறாங்க, ஏகப்பட்ட குறைகளை குறித்து நாம் பேசுகிறோமே தவிர இஸ்லாத்தில் நான் எப்படி இருக்கிறேன்? ஒரே ஒரு அறிவுரை, இஸ்லாத்தினுடைய ஆக அடிப்படையான கொள்கை இதுதான். அல்லாஹுவின் தூதர் மக்களுக்கு அறிவுரை சொல்லுகின்ற பொழுது, பயான் பேசுகின்ற பொழுது ஒரு மூன்று வசனங்களை அல்லாஹுவின் தூதர் சொல்லுவார்கள். நாம் பரவலாக கேள்விப்படக்கூடிய வசனங்கள் தான். சூரத்து நிசா 4வது அத்தியாயத்துடைய முதல் வசனம், யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. சூரத்துல் ஆல் இம்ரானுடைய 102வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். 33வது அத்தியாயத்துடைய 70வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா வகூலு கௌலன் சதீதா. இந்த மூன்று வசனங்களை சொல்லாமல் அல்லாஹுவின் தூதர் தன்னுடைய உரையை ஆரம்பிக்க மாட்டார்கள். அப்படி இந்த மூன்று வசனங்கள் என்ன சொல்லுது? ஏன் அல்லாஹுவின் தூதர் திரும்ப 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 எப்பொழுதெல்லாம் உரை நிகழ்த்துகிறார்களோ, எப்போதெல்லாம் மார்க்க உபதேசம் செய்கிறார்களோ, இஸ்லாத்தை குறித்து பேசுகிறார்களோ, இந்த வசனத்தை ஏன் சொல்ல வேண்டும்? இந்த மூன்று வசனங்களும் சொல்லக்கூடிய ஒரே கருத்து, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, இத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி, அவனை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள்.
நாம நினைக்கலாம், என்னப்பா எங்கள்கிட்ட வந்து இறையச்சத்தை பத்தி பேசுறீங்க, நாங்கள் என்ன இறையச்சம் இல்லாதவர்களா? எங்களுக்கு இறையச்சம் இல்லையா? இறையச்சம் இல்லாமலா எங்களுடைய வியாபாரங்களை எல்லாம் மூடி வைத்துவிட்டு இந்த பயானை கேட்பதற்காக, ஜும்மாவை அல்லாஹ் கடமையாக்கி விட்டான் என்பதற்காக பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிறோம். இறையச்சம் இருக்க போய்த்தானே வந்திருக்கிறோம். இறையச்சம் இருக்கிறது, ஆனால் அந்த இறையச்சம் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கிறது? எல்லா காரியத்திலேயும் எல்லா சூழ்நிலையிலேயும் நான் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுவேன், அப்படி நாம் இருக்கிறோமா? அல்லது நமக்கு பாதகம் ஏற்படாத, நமக்கு சிரமம் ஏற்படாத காரியங்களில் மட்டும் அல்லாஹுவை அஞ்சுபவர்களாக இருக்கிறோமா? உதாரணத்திற்கு நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அலைக்கும் அன்புசிக்கும், உன்னை நீ யோசித்து பாருங்கிறானே, நீங்கள் உங்களை யோசித்து பாருங்கள், உங்களுடைய இறையச்சம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அல்லாஹுவை அஞ்சக்கூடிய விஷயத்தில் நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன்? என்னிடத்தில் எந்த அளவிற்கு இறையச்சத்தில் உறுதி இருக்கிறது? சிம்பிளான கேள்விங்க. அல்லாஹு கடமையாக்கி இருக்கக்கூடிய வணக்க வழிபாட்டில் பிரதான வணக்க வழிபாடு என்ன? தொழுகை. தொழுகை குறித்து எதுவும் பேசணுமா? பல ஜும்மாக்களில், பல பயான்களில், பல பொதுக்கூட்டங்களில், தெருமுனை பிரச்சனை எல்லா இடங்களிலும் பேசியாச்சு. தொழுதால் என்ன நன்மை, தொழாமல் இருந்தால் என்ன தண்டனை, அல்லாஹு சக்கருங்கிற ஒரு நரகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான், நாளை மறுமையில் முதல் கேள்வி, ஏகப்பட்ட காரியங்கள் பேசியாச்சு. உண்மையில் ஒவ்வொரு முஸ்லிம்களும் உள்ளத்தில் கை வைத்து யோசித்து பாருங்கள், இந்த தொழுகையில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? பாய், என் மீது கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகை நான் சரியாக தொழுது விடுவேன் பாய். நாம் இருக்கிறோமா? கடந்த ஒரு 3 நாள் எடுத்துக்கோங்க. கடந்த ஒரு 3 நாட்கள்ல 15 வக்து தொழுகை நான் சரியாக தொழுது விட்டேன். எத்தனை நபர்களால் சொல்ல முடியும்? இன்றைக்கு காலை சுபு தொழுகை பள்ளிவாசலில் வந்து நான் தொழுது விட்டேன். இதோ ஜும்மாவிற்கு பள்ளிவாசல் நிறைகிற அளவிற்கு கூட்டம் இருக்கிறது. எல்லாரும் வெளியூர்ல இருந்து வந்தவங்களா? கும்பகோணத்திலிருந்து, தஞ்சாவூர்ல இருந்து பஸ் பிடிச்சு வந்தவங்களா? எல்லா நபர்களும் இதே ஊரை சேர்ந்தவர்கள். பாய், நான் தொழுகையை, என் மீது கடமையாக்கப்பட்ட ஃபஜர் தொழுகையை பள்ளிவாசலில் வந்து தொழுது விட்டு சென்றேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? யோசித்து பாருங்கள், நம்முடைய இரையச்சம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்று. நம்ம நினைக்கிறோம், அப்பப்போ தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ரமலான் மாதத்தில் நிறைய தான தர்மங்கள் செய்கிறேன், பல நபர்களுக்கு உதவி செய்கிறேன், நிறைய தர்மங்கள், ஏகப்பட்ட நன்மைகள் நான் செஞ்சு வச்சிருக்கிறேன்ப்பா.
ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். உண்மையில் இந்த செய்தியை படித்து பார்க்கின்ற பொழுது, ஒரு செய்தியை படித்தா உள்ளங்கள் எல்லாம் அப்படியே நடுநடுங்கும் தெரியுமா? அது மாதிரி அல்லாஹுவின் தூதர் நபி தோழர்களுக்கு சொன்ன அறிவுரை அந்த செய்தி. நீங்க சஹி இப்னு மாஜால, முஸ்னத் இப்னு மாஜால பார்த்தீங்க அப்படின்னா 4245வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி. அல்லாஹுவின் தூதர் சொல்றாங்க, லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தில் அம்சாலி ஜிபால் திஹாமா. நாளை மறுமை நாளில் நல்ல தெளிவாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் அல்லாஹுவின் தூதர் சொல்லக்கூடிய இந்த இடத்தில் உங்களை வைத்து கற்பனை செய்து பாருங்கள். நாளை மறுமை நாளில் உங்களுடைய உம்மத்திலிருந்து ஒரு நபர் அல்லாஹுவிடத்தில் வருவார். எப்படி வருவார்? அவருடைய முதுகுகளில் ஏகப்பட்ட நன்மைகள், திஹாமாவினுடைய மலை அளவிற்கு நன்மை பொக்கிஷங்களை சுமந்து கொண்டு அல்லாஹுவிடத்தில் வருவார். அல்லாஹுவின் தூதர் அடுத்து சொல்லுகிறார்கள், அந்த நபர் அல்லாஹ்விடத்தில் வருகின்ற பொழுது அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? ஃபயஜஅலுல்லாஹ அஸ்ஸ வஜல்ல திஹாமா, அல்லாஹு ஹபா அன் மன்சூரா, ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய நன்மைகளை சுக்குநூறாக ஆக்கி விடுவான். மிகப்பெரிய நன்மை மூட்டைகளோடு பொக்கிஷத்தோடு வருவார். ஒரு நன்மை கூட இல்லை, அல்லாஹ் டோட்டலா ஜீரோ ஆக்கிடுவான். தொழுதிருப்பார், இரவு வணக்கத்தில் ஈடுபட்டிருப்பார், தர்மம் செஞ்சிருப்பார், நிறைய நன்மைகளை செய்திருப்பார். நன்மை மூட்டைகளோடு வருகின்ற பொழுது உனக்கு எந்த நன்மையும் அல்ல, டோட்டலாக எல்லாம் ஜீரோ அப்படின்னா நபி தோழர்கள் பயந்து கொண்டு கேட்கிறார்கள். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, சிஃப்ஹும் லனா, அவர் யார் எங்களுக்கு வர்ணனை செய்யுங்க. அவர் என்ன பாவம் செய்தார், என்ன தவறு செய்தார், ஏன் அல்லாஹ் அவருடைய ஒட்டுமொத்த நன்மைகளையும் அழித்து விட்டார், அப்படிப்பட்ட மனிதர் யார்? அல்லாஹுவின் தூதர் அடுத்து சொல்றாங்க, அவர் யார் தெரியுமா? இஹ்வானுக்கும், உங்களுடைய சகோதரர்கள் தான் அவர்கள். உங்ககிட்ட தான் வருவாங்க, உங்களை மாதிரியே தொழுவார்கள், உங்களை மாதிரியே நோன்பு பிடிப்பார்கள், உங்களை மாதிரியே தர்மம் செய்வார்கள், உங்களை மாதிரியே இரவு தொழுகையில் ஈடுபடுவார்கள், எல்லா நன்மைகளையும் செய்வார்கள். அல்லாஹுவின் தூதர் அடுத்து சொல்லுகிறார்கள், ஆனால் அல்லாஹு தடுத்ததை செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமேயானால் அதையும் செய்து விடுவார்கள்.
நான் தொழுவேன், நோன்பு வைப்பேன், சக்காத்து கொடுப்பேன், ஹஜ்ஜி செய்வேன், நிறைய நன்மை எல்லாம் செய்வேன். ஆனால் அல்லாஹ் தடுத்ததை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமே ஆனால் நான் அதை செய்து விடுவேன். இன்றைக்கு ஒவ்வொரு நபர்களும் யோசித்து பாருங்கள். இசை இஸ்லாத்தில் ஹராம் ஆக்கப்பட்டிருக்கு இல்லையா? யாரும் அதை மறுப்பீங்களா முதல்ல? அப்படிலாம் இல்லைப்பா, இசையெல்லாம் இஸ்லாத்தில் ஹலால். பள்ளிவாசலில் உட்கார்ந்து ஒரு திரைப்படம் பார்க்கிறார், ஏற்றுப்பீங்களா? நல்லா பாருப்பா, என்னப்பா ஹெட்செட்டு லோ கம்பெனியாக இருக்குது, நல்ல கம்பெனி வாங்கி போகிற அப்படி சொல்லுவீங்களா? பிடிச்சி கேட்க மாட்டேங்க. என்னடா பள்ளிவாசலில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ். பள்ளிவாசலில் உட்காந்து சினிமா பாட்டு கேட்டுட்டு இருக்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ். இங்கே வந்திருக்கிற நபர்கள் யாரும் மற்ற நபர்கள் முன்பாக திரைப்படம் பார்க்க மாட்டோம், மற்ற நபர்கள் முன்பாக திரைப்படத்தை ஆதரிக்க மாட்டோம். சினிமா படங்களையோ சினிமா பாடல்களையோ இஸ்லாம் ஹலால் ஆக்கியிருக்கிறது என்று யாரும் சொல்ல மாட்டோம். உங்க வீட்டுக்கு போனா பள்ளிவாசலில் இருக்கின்ற பொழுது இசை ஹராம், பள்ளிவாசலில் இருக்கின்ற பொழுது சினிமா படம் ஹராம், பள்ளிவாசலில் இருக்கின்ற பொழுது இசையை அல்லாஹ் ஹராம் ஆக்கி விட்டான் என்று அவ்வளவு படுபயங்கரமாக எதிர்க்கிறோம். வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள போயிட்டோம்னா அந்த சினிமா படம் நமக்கு ஹலாலாகி விடுகிறது, அந்த இசை நமக்கு ஹலாலாகி விடுகிறது. இதைத்தான் அல்லாஹுவின் தூதர் சொல்றாங்க. நிறைய நன்மை செய்வார், தொழுவார், நோம்பு எல்லாம் செய்வார். ஆனால் அல்லாஹ் தடுத்த ஒரு பாவத்தை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பையும் நிறைவேற்றி அல்லாஹ் தடுத்த ஹராமை நிறைவேற்றுவார். மறுமையில் ஒண்ணுமில்லாமல் ஜீரோல போய் நிற்பார். நம்முடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். நம்முடைய இரையச்சம் அப்படித்தான் இருக்கிறதா? 10 பேர் இருந்தாலும் சரி, யாரும் இல்லாமல் நான் தனிமையில் இருந்தாலும் சரி, இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், நான் அல்லாஹுவை தனிமையில் அஞ்சுவேன். எத்தனை தௌஹீத்வாதிகள், எத்தனை முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு இரையச்ச உறுதி இருக்கிறது. அல்லாஹ் தடுத்ததை செய்ய மாட்டேன், அல்லாஹ் தடுத்ததை நான் பார்க்க மாட்டேன். அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க? நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்க வீட்டில் டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, சினிமா படம் ஓடுகிறது, பள்ளிவாசல் நிர்வாகி வருகிறார், பள்ளிவாசல் இமாம் வருகிறார். முதல் வேலையை என்ன செய்வோம்? ஒவ்வொரு நபர்களும் யோசித்து பாருங்கள். முதல் வேலையாக என்ன செய்வோம்? ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முதல்ல ரிமோட்டை எடுத்து டிவி ஆஃப் பண்ணுவோம். இல்லையா நியூஸ் சேனலுக்கு மாற்றி வைப்போம். ஏன்? அவர் நிர்வாகி பார்த்துட்டாருன்னா அவர் என்னை பற்றி தப்பா நினைச்சிருவாரு. நிர்வாகி பார்த்துட்டாருன்னா அல்லாஹ் தடுத்த பாவத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு சாதாரண நிர்வாகி, ஒரு சாதாரண இமாம், நம்மோடு பழகக்கூடிய சக மனிதர்கள், அவங்க நான் டிவி பார்க்கறத, சினிமா படம் பார்க்கறதை பார்த்தால் எனக்கு கெட்ட பெயர் வந்துவிடும், அவர்களுடைய பார்வையிலிருந்து தப்பிக்க வேண்டும், அந்த பாவத்தை மூடி மறைக்க வேண்டும் என்று மறைக்கிறோமே. இவர்களை விட பல மடங்கு வல்லமை கொண்ட, ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு வல்லமை கொண்ட அல்லாஹ் பார்க்கிறான்ங்கிற அந்த பயம் எங்கெங்க போயிடுச்சு? சாதாரண மனிதரை பார்த்து பயப்படுற பயம் கூட அல்லாஹுவின் மீது நமக்கு இல்லையேங்க. அப்படித்தான் நம்முடைய இறையச்சம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் முன்னாடி வந்து பின்னாடி நிற்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு நபி தோழர். இவர் யார் அப்படின்னா அல்லாஹுவின் தூதரோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட நபி தோழர். இவர் ஒரு நாள் என்ன செய்யறாரு, ரோட்ல எல்லா நபர்களுக்கு முன்பாகவும் யுனாஃபிகோ ஹன்லலா, யுனாஃபிகோ ஹன்லலா, இந்த ஹன்லலா நயவஞ்சகன் ஆகிவிட்டேன், நான் நயவஞ்சகன் ஆகிவிட்டேன் ரோட்ல கத்திக்கிட்டே வராரு. எவ்வளவு பெரிய பாவம்! நயவஞ்சகன் அப்படிங்கிறது சாதாரண குற்றமா? அல்லாஹ் நரகத்தினுடைய அடி தட்டி என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை சொல்லி நான் நயவஞ்சகன் ஆகிவிட்டேன் கத்திட்டு வராரு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க. பார்த்துட்டு ஹன்னலாவை கூப்பிடுறாங்க. ஹன்னலாங்க வாப்பா, என்னப்பா பேசுற, என்ன வார்த்தை சொல்லுகிறாய், நயவஞ்சகன் ஆயிட்டே, அப்படி என்ன செய்தாய்? ஹன்னலா சொல்றார், அல்லாஹ் அபூபக்கரே, நாம் அல்லாஹுவின் தூதரோடு இருக்கிறோம். அல்லாஹுவின் தூதரோடு இருக்கிற நேரங்கள்ல அல்லாஹுவை குறித்து அதிகம் நினைக்கிறோம், திக்ரு செய்கிறோம், நபி மொழிகள் சொல்லப்படுகிறது, நபி மொழிகளை கேட்கிறோம், குர்ஆன் வசனங்களை ஓதுகிறோம், முழுக்க முழுக்க இறை சிந்தனையில் இருக்கிறோம். அல்லாஹுவின் தூதரை விட்டுவிட்டு நாம் வீட்டிற்கு வந்து விட்டால் நம்முடைய மனைவியோடு பேசுகிறோம், பிள்ளைகளோடு விளையாடுகிறோம். இப்ப ரசூல்லா கிட்ட இருந்தப்போ இருந்த அந்த இறை உணர்வு வீட்டுக்கு வர்றப்ப இல்லையே. அப்ப அங்க ஒரு மாதிரி இருக்கும், இங்க ஒரு மாதிரி இருக்கும். நான் நயவஞ்சகன் ஆயிட்டேன். அபூபக்கர் பார்க்கறாரு, நாமளும் அப்படித்தானே இருக்கிறோம், வாங்க ரசூலாட்ட போய் கேட்போம். அல்லாஹுவின் தூதரிடத்தில் விளக்கம் கேட்பதற்காக செல்கிறார்கள். ரசூலா சொல்றாங்க, மனுஷன் அப்படிதான்ப்பா, இல்லைன்னா மலக்கு மகள் முசாபகா வாங்கிட்டு போயிடுவாங்கப்பா, நீ என்ன மலக்காப்பா, வீட்டில் போனால் மனைவியோட விளையாடத்தான் செய்யணும், பிள்ளைகளோடு விளையாடத்தான் செய்யணும், மனைவியோடு சிரித்து பேசத்தான் செய்யணும், அப்படியே சிரித்து பேசாமல் இருந்துருவியாப்பா, மனுஷனா அப்படிதான்ப்பா போப்பா அப்படின்னு ரசூலா அனுப்பி விட்டாங்க. நீங்கள் இதில் யோசிச்சு பாருங்க, அவர் சினிமா படம் பார்க்கல, அல்லாஹு தடுத்த ஹராம இசையை கேட்கல, வீட்டில் போய் தொழாமல் தூங்கலை, அல்லாஹுவிற்கு செய்யக்கூடிய கடமைகளை நிறைவேற்றாமல் இல்லை, பாவங்கள் என்று எதையும் செய்யலை. அவருடைய யோசனை என்ன? ரசூல்லாவோடு இருக்கின்ற பொழுது இறை சிந்தனை அதிகமாக இருக்கிறது, வீட்டிற்கு வந்துவிட்டால் அந்த இறை சிந்தனை குறைகிறது. அப்படி என்றால் நான் முனாஃபிக்கினா, நான் நயவஞ்சகனா?
உள்ளம் உறுத்துகிறது. அதுதான் இறையச்சத்தின் வெளிப்பாடு. ஒரு தவறை செய்கின்ற பொழுது, ஒரு குற்றத்தை செய்கின்ற பொழுது பள்ளிவாசலில் பாங்கு சொல்லுகிறார்கள், சப்தம் காதில் விழுகிறது, தொழாமல் நான் படுத்து கிடக்கின்ற பொழுது என்னுடைய உள்ளம் உறுத்த வேண்டும். போய் தொழுவணுமே, அல்லாஹ் விசாரிப்பானே, மறுமையில் அல்லாஹ் நிற்க வைப்பானே, அல்லாஹ் இது குறித்து கேள்வி கணக்குகளை எழுப்புவானே. உள்ளம் உறுத்த வேண்டும். அப்படி உறுத்தினால் அதுதான் இறையச்சம். நீங்கள் யோசித்து பாருங்கள், நமக்கு அப்படிப்பட்ட இறையச்சம் இருக்கிறதா? எல்லா சூழ்நிலைகளையும் அப்படி அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு செய்தியை ஆழமாக கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சி வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி நாம் வெற்றி பெற முடியும். இறை அச்சம் மட்டும்தான் நாளை மறுமையில் நம்மை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லும் என்பதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இறையச்சம் ஒன்று வந்துருச்சுன்னா போதும், எல்லா நேரத்திலேயும் என்னுடைய எல்லா செயல்களிலேயும் பேச்சுக்களிலேயும் அல்லாஹின் மீதான பயம் இருக்க வேண்டும். அடுத்தவனுடைய குறைகளை குறித்து நான் பேசுகிறேன், அடுத்தவன் செய்த தவறுகளை, அவனுக்கும் அல்லாஹுக்கும் அந்தரங்கமான தவறுகளை நான் பேசுகிறேன். அல்லாஹின் மீதான பயம் எனக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் இது குறித்து கேட்பான். அவன் செய்த பாவங்களை குறித்து நான் புறம் பேசுகிறேன், அல்லாஹ் நாளை மறுமையில் என்னை விசாரிப்பான். அப்படி ஒரு உணர்வு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அந்த இரையச்சம் வந்துவிட்டால் எல்லா நிலைகளும் சரியாகிவிடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபி தோழர்களுக்கு அறிவுரை சொல்லுகின்ற பொழுது சொர்க்கம் நரகத்தை குறித்து எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். பின்னாடி கதவு பூட்டியிருக்கா? திறந்துட்டாங்களா? கொஞ்சம் முன்னாடி வந்துருங்களேன். இந்த சஃப் ரெண்டாவது சஃப் மூணாவது சஃப்லாம் கொஞ்சம் முன்னாடி வரலாம் பாருங்க. சொர்க்கம் நரகத்தை குறித்து அல்லாஹுவின் தூதர் நபி தோழர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். முதல் விஷயம், இந்த உலகம் நிரந்தரமான உலகம் அல்ல. நீங்களும் சரி நானும் சரி என்றைக்கோ ஒரு நாள் மரணிக்க போகிறோம். அது இன்றைக்காக கூட இருக்கலாம். இப்போ பயான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் உயிரோடு இருந்து விடுவேன் அப்படின்னு உத்தரவாதம் சொல்ல முடியுமா? முடியாது. எப்போ வேணாலும் மௌத்து வந்துடலாம். பயான் பேசி முடிக்க காட்டியும் மௌத்து வந்துடலாம். யாருக்கும் மரணம் எப்பொழுது வரும் என்று யாராலும் தீர்மானிக்க முடியாது.
அல்லாஹுவின் தூதர் நபி தோழர்களிடத்தில் சொல்லுறாங்க, மக்களே, நாளை மறுமையில் அல்லாஹு ஒரு நபருக்கு இரண்டு செருப்புகளை தருவான். அல்லாஹ் நரகத்தில் தரக்கூடிய தண்டனைகளை குறித்து அல்லாஹுவின் தூதர் பேசுறாங்க. நாளைக்கு மறுமையில அல்லாஹு மனிதர் செய்த பாவங்களுக்காக வேண்டி இரண்டு செருப்புகளை அல்லாஹு தருவான். ரசூலுல்லாஹ் அதை சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, இந்த தண்டனை இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நரகத்தினுடைய தண்டனைகளிலேயே ஆக குறைந்த தண்டனை. இதுக்கு கீழே தண்டனையே கிடையாது. இதுதான் இருக்கிறதுலே லோவஸ்ட் பனிஷ்மெண்ட்னா அது இதுதான். அல்லாஹ் ரெண்டு செருப்பை கொடுப்பான். அந்த இரண்டு செருப்புகளும் நெருப்புகளால் ஆனதாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த செருப்பை ஒருவர் தன்னுடைய காலில் மாட்டுகிறார். மாட்டி அடுத்த வினாடி அவருடைய காலில் போட்ட அந்த செருப்பு அடுத்த வினாடி அவருடைய தலையில் இருக்கக்கூடிய மூளை வீட்டில் சாப்பாட்டு ஒலை எப்படி கொதிக்குமோ அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். நரகத்தினுடைய ஆக உயர்ந்த தண்டனைகள்லாம் இல்லை. கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு செருப்பை போட்டு அடுத்த செகண்ட் என்னுடைய மூளை சாப்பாட்டு உலை கொதிப்பதை போன்று கொதிக்க ஆரம்பித்து விடும் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்லுகிறார். இதுதான் நரகத்தில் ஆக குறைந்த தண்டனை. நாமெல்லாம் அந்த நரகம் குறித்து யோசிக்காமல் இருக்கிறோம். இஷ்டத்துக்கு நமக்கு என்ன தோணுகிறதோ மனோ இச்சைப்படி இஸ்லாத்தில் இது சரியா தப்பா, அல்லாஹ் இதுக்கு விசாரணை செய்வானா மாட்டானா, இதை செய்தால் நன்மையின் பக்கம் போலாமா, எதையும் யோசிக்க மாட்டோம். சந்தோஷமா இருந்தால் போதும், அதை மட்டும் யோசிக்கிறோம். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாத்திற்கு முரணில்லாமல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இறை அச்ச உணர்வு நம்மிடத்தில் வர வேண்டும் என்றால் அல்லாஹுவை குறித்த அறிவு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹு திருமறை குர்ஆனில் அதைத்தான் சொல்லுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹுவை அதிகம் அஞ்சுபவர்கள், அல்லாஹுவின் மீதான பயம் யாருக்கு இருக்கும் என்றால் அல்லாஹுவை குறித்த அறிவு யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு தான் இருக்கும். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹுடைய தண்டனைகள் எப்படி இருக்கும், அல்லாஹ் எப்படிப்பட்ட மாளிகைகளை படைத்து வைத்திருக்கிறார், நமக்கு எவ்வளவு பெரிய இன்பங்களை தர இருக்கிறார். அல்லாஹுவை குறித்த மார்க்க சிந்தனை இருந்தால் மட்டும்தான் நாம் நம்முடைய இறையச்ச உணர்வை அதிகப்படுத்த முடியும். அதற்கு ஒரு அடிக்கல்லாகத்தான் நம்முடைய கிளையின் சார்பாக உம்மு சலமா என்ற கல்வியகத்தை, ஆலிமாக்களை உருவாக்குகின்ற இந்த வகுப்பை நாம் நடத்தி வருகிறோம். இத்தனை ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். அந்த மதரசாவை குறித்து உங்களிடத்தில் விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் சமூக வலைதளத்தில் போய் பார்த்தோம்னா எவ்வளவு செய்திகள், அல்லாஹ்வின் மீது கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் மற்ற அந்நிய நபர்களுக்காக கொள்கையை விட்டே தடம் மாறுகிறேன், இஸ்லாம் தடுத்திருக்கிற பாவங்களை சர்வ சாதாரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய எத்தனை இளைஞர்களை, இளம் பெண்களை பார்க்கிறோம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய தக்குவாதாரியாக இரையச்சம் உடையவளாக ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேங்க, அந்த குடும்பத்துக்கு அந்த பெண்ணினுடைய தாவா போதுங்க. தனியாக ஜும்மா வச்சு பயான் பேசணும், இல்லை பொதுக்கூட்டம் பேசணும், தெருமுனை, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அல்லாஹுவை குறித்த அறிவு ஒரு பெண்ணிடத்தில் வந்துவிட்டால் என் உம்மா செய்யக்கூடிய தவறு, நீங்கள் நரகத்திற்கு போவதை நான் அதிகம் கவலைப்படுவேனா, உங்களுடைய மகள் அதிகம் கவலைப்படுவாளா? உங்க மகள் உங்கள்கிட்ட பேசுவா, பாப்பா நீங்க செய்யற தப்பு அல்லாஹ் நரகத்துல தூக்கி போடுவான், பாப்பா நீங்க இப்படி செய்யக்கூடாது, பாப்பா தொழாமல் உறங்காதீங்க, உம்மா தொழாமல் உறங்காதீர்கள், நாடகங்கள் திரைப்படங்கள் பார்க்காதீர்கள், அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரிப்பான். அந்த மார்க் அறிவு ஒரு இடத்தில் வந்து விட்டால் அந்த குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய தாவாவாக இருக்கும். அதற்காகத்தான் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் இந்த மதரசா என்பது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் உங்களுக்கு ரெண்டு ஃபாய்தாக்கள் இருக்கிறது. ஒன்று, உங்கள் பிள்ளை அல்லாஹுவை குறித்து அறிந்து கொண்டு தக்குவாதாரியாக இருப்பார். அவர் பேசக்கூடிய தாவா பணிகள், அதன் மூலம் எத்தனை நபர்கள் திருந்துகிறார்களோ எல்லா நன்மையிலேயும் அவர்களை படிக்க வைத்த உங்களுக்கு பங்கு இருக்கிறது. ரெண்டாவது, அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள், நாளை மறுமையில் ஒரு நபர் வருவார், அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு பெரிய இடத்தை தருவார். அந்த நபர் அல்லாட்ட கேட்பாரு, இறைவா சொர்க்கத்தில் எனக்கு இவ்வளவு பெரிய இடத்தை கொடுத்துருக்கே, அப்படி நான் ஒண்ணுமே செய்யலையே, நான் என்ன அவ்வளவு பெரிய நன்மைகளை செய்து விட்டேன்? தொழுகையில, இரவு தொழுகையில, தர்மங்கள்ல, வணக்க வழிபாடுகளில் நான் ஒன்றும் அவ்வளவு பெரிதாக எதையும் சாதிக்கவில்லையே, நிறைய பாவங்கள் தானே செய்தேன், எனக்கு சொர்க்கத்தில் இவ்வளவு பெரிய இடத்தை தந்திருக்கிறாயே இறைவா. அதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நீ பெருசா ஒன்றும் பண்ணலப்பா, நீ பெருசா ஒன்றும் நன்மையெல்லாம் செய்யலை, ஆனால் நீ வளர்த்த பிள்ளை நீ மரணித்ததற்கு பின்பாக உனக்காக என்னிடத்தில் கையேந்தினான், உனக்காக என்கிட்ட துவா கேட்டான், என்னுடைய தந்தையினுடைய பாவங்களை மன்னித்து விடு, என்னுடைய தாயினுடைய பாவங்களை மன்னித்து விடு இறைவா, அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடு, உனக்காக அவன் என்னிடத்தில் கையேந்தி நின்றான், அதனால் தான் சொர்க்கத்தில் உனக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து என்று அல்லாஹு சொல்லுவதாக அல்லாஹுவின் தூதர் சொல்லி காண்பிக்கிறார்கள். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, நாளை மறுமை நிரந்தரமான வாழ்க்கை, அதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும் என்றால் வளர்கின்ற தலைமுறைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் மார்க்க கல்வியை போதிக்க வேண்டும். இந்த மதரசாக்களில் உம்மு சலமாவில் அட்மிஷன் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் மகளை சேர்க்க விருப்பப்படுபவர்கள் தாராளமாக நிர்வாகிகளை அணுகி நீங்கள் மதரசாவில் சேருங்க. அவர்கள் படிக்கக்கூடிய கல்வி அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, நீங்களும் நாளை மறுமையில் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். கடைசியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தந்துரு நப்சுமா கத்தமத் லிகத், உங்களில் ஒவ்வொரு நபர்களும் நாளை மறுமைக்காக என்ன சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் உங்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, இந்த கேள்விக்கான பதிலை நாம் தான் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக தேட வேண்டும். அல்லாஹ் நமக்கு உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் ரமலான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.